Namma Bhoomi namma samy namma channel.
நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள். அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பத்திற்கு காரணம், நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தோல்விக்கு காரணம், இப்படி நீங்கள் எதிர்மறையாக எந்த விஷயம் நடந்தாலும் அந்த விஷயத்திற்கெல்லாம் அடிப்படை காரணம் அப்படிங்கிறது நம்ம மன கொந்தளிப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது, மனதில் இருக்கக்கூடிய கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அது எப்படி அப்படிங்கிறத தான் பார்க்கறோம். இப்போ எளிதாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ புயல் அடிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணா பின்னா எது எது அந்த புயலோட வழியில் மாட்டுதோ, அந்த சுழலோட வழியில் மாட்டுதோ எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிடும், சின்ன பின்னமாக்கிடும். அப்புறம் அந்த இடமே பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி தர்ம சங்கடமான நிலைமையாக இருக்கும். அதை சீரமைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற நிலையில் இருக்கும். அதே போல தான் இப்போ ஒரு ஆழி பேரலை ஏற்படுது அப்படிங்கும் போது அது ஊருக்குள்ளே புகுந்ததுன்னா இன்னாருன்னெலாம் பார்க்காது, அடிச்சு கிளப்பி எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிட்டு போயிடும். இன்னும் பேரழிவுகள் எல்லாமே அப்படித்தான், நிலநடுக்கமாக இருக்கட்டும், இந்த மாதிரி இயற்கை சீற்றமெல்லாம் நடக்குது அப்படின்னா அப்படியே எல்லாருமே நடுநடுங்கி போயிடும், தன்னிலை மறந்து எல்லாமே போயிடும். அது ஓஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்துட்டு ரொம்ப ஒரு அமைதியாக, அந்த அமைதி அப்படிங்கிறது மயான அமைதி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஓலமிடக்கூடிய நிலையில வந்துட்டு இருக்கும். அதே போலதான் இந்த மன கொந்தளிப்பு, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மன கொந்தளிப்பு, ஏதாச்சும் ஒரு கோபம் வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப பதட்டத்தில் நம்ம எடுக்கிற முடிவு மேலே ஒரு அதீத நம்பிக்கையை வச்சுட்டு அந்த கோபத்தில் செயலாற்றும் போது இந்த சூறாவளி, ஆழிப்பேரலை, இந்த மாதிரி நடக்கக்கூடிய இயற்கை இயற்கை சீற்றங்களுக்கு ஈடானது அது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு ஒவ்வொருத்தரையும் ரொம்ப பெரிய விதத்தில் பாதிக்கக்கூடியதாக அமைஞ்சிரும். எப்போ அந்த மன கொந்தளிப்பாக இருக்குது, அவசரப்பட்டு சில முடிவுகளை எடுக்கிறீங்க, கோபத்தோட உச்சியில் ஒரு முடிவெல்லாம் எடுக்கிறீங்கன்னா அது உங்களை சுற்றி இருக்கிறவங்களை மட்டும் இல்லாமல் உங்களை சார்ந்தவங்க, அதே போல் உங்களை நம்பியவர்கள் எல்லாத்தையுமே போட்டு துவம்சம் பண்ணிடும். அதுக்கப்புறமா ஒரு அமைதியான நிலைக்கு வரும்போது நீங்களே அந்த சூழ்நிலையை உணரும் போது தெரிஞ்சுப்பீங்க நீங்கள் பண்ணினது எவ்வளோ பெரிய தப்புன்னு. ஏன்னா அதனால பல பேர்த்தோட மனசு காயமாயிருக்கும், பல பேர்த்துக்கு வந்துட்டு வாழ்க்கையே போயிருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம தான், அதுவும் நம்மளோட அந்த முன்கோபம் தான், அந்த கோபத்தோட சீற்றம் தான் அப்படின்னு தெரியும் போது அதுக்கப்புறம் அதை வந்து நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அப்போ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது, கோபம் வருது அந்த இடத்துல ஏதாவது முடிவு எடுக்கணும்னு நினச்சா கூட தயவு செஞ்சு தள்ளி போட்டுருங்க, தயவு செஞ்சு தள்ளி போட்டுருங்க, அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க. நம்ம அந்த இடத்துல செயலாற்றணும்னு நினச்சா கூட வேண்டாம். ஏன்னா பொறுமையாக யோசிக்கும் போது தான் அதில் உள்ள பிரச்சனைகளோட தீவிரம் தெரியும், அல்லது உண்மையாகவே யார் சைடு வந்துட்டு அந்த உண்மை இருக்கிறதுன்னு புரிய வரும். அப்போ உங்கள் மன கொந்தளிப்பை சாந்தப்படுத்தக்கூடிய அந்த திறமையானது உங்களுக்கு உண்டாகிவிட்டால் உங்களை வெல்ல இந்த உலகத்தில் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதீத கோபம் வரும்போது இதை யோசிச்சு பாருங்க. கட்டாயமாக அந்த கோபமானது நிலை பெறட்டும், சாந்தி அடையட்டும். அதன் பின்னர் நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம்னா அது தெளிவான முடிவாக இருக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் வேண்டாம் நண்பர்களே. நம்ம இறைவன் பேசுவதை கேட்கணும் அப்படின்னு நினைக்கும் போது, ஏன்னா நிறைய பேத்துக்கு இந்த ஒரு சந்தேகம் அல்லது ஒரு எண்ணம் இருந்து கொண்டே தான் இருக்கிறது அல்லவா? கடவுள் கடவுள் என்று சொல்கிறார்கள், கடவுள் நேரில் காட்சி தருவதில்லை, கடவுள் இருப்பதை உணர முடியவில்லை, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் எழுப்பப்படும். அந்த வகையில் குறைந்தபட்சம் கடவுள் இருப்பதை உணர்வதற்கு அல்லது கடவுள் பேசுவதை கேட்பதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இதில் பார்க்கறோம். நிறைய தாந்திரீக முறைகள் எல்லாம் சொல்லப்படும் கடவுள் இருப்பை வந்து உணர்வதற்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அந்த அளவுக்கெல்லாம் போக வேண்டாம். எப்பவுமே ஆன்மீக வழியில் இயற்கையாக நமக்கு இறைவன் கொடுத்த அந்த ஆற்றல்களை உணர்ந்து கொள்வதன் மூலமாக இறைவன் இருப்பை உணர்ந்து கொள்ளலாம், அல்லது அவர் பேசுகிறத வந்து நம்மளால் கேட்க முடியும். அதை முயற்சி செய்தால் போதுமானது. தான் தாந்திரீக பயிற்சி அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். சரி, அப்படி ஆன்மீக வழியிலேயே நம்ம இறைவன் பேசுவதை உணர்ந்து கொள்வதற்கு என்ன அடிப்படையான விஷயங்கள் தேவை அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பவுமே தேவை அமைதியான சலனமற்ற மனது அப்படின்னு சொல்லக்கூடியது. சலனமற்ற மனது அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, எந்த குழப்பமும் இல்லாமல் தெளிந்த நீரோடை போல் இருக்கின்ற எண்ணங்கள் இருக்கின்ற மனது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக அங்கே இறைவன் இருப்பை உணர முடியும். அப்படி ஒரு மனநிலை நமக்கு கிடைக்கிறது அப்படின்னா இறைவன் இருப்பை உணர முடியும். அவர் பேசுவதை கேட்கணும் அப்படிங்கும்போது அந்த நிசப்தம், நம்ம சொன்ன அந்த அமைதியான நிலை இருக்கிறது அல்லவா, அந்த அமைதியான நிலையில் மனது ஒருநிலைப்பட்ட நிலையுடன் பொறுமையாக இந்த பஞ்சபூத இயக்கங்கள் இருக்கிறது அல்லவா, இந்த பூமி சுழல்கிறது, நமக்கு தெரியும், நம்மளை சுற்றி இருக்கிறது எல்லாம் பஞ்சபூத கூறுகளால் ஆனது அப்படிங்கிறத உணர்ந்து காற்று பேசுவதை அல்லது இந்த வெப்பம் சுடுவதை இதையெல்லாம் வந்து இயல்பாக எப்படி நடக்கிறதோ அதே போல நாம் உணர்ந்து கேட்கும் பொழுது, இந்த இயற்கை கொஞ்சி விளையாடுவதை நாம் கேட்கும் பொழுது, அந்த இயற்கையின் மொழியை புரிந்து கொள்ளும் போது அது இறைவனின் மொழியாக இருக்கும். அது இறைவனின் மொழியாக இருக்கும். அப்பொழுது அவர் பேசுவதை நம்மால் உணர முடியும். ரொம்ப எளிமையாவோ அல்லது குழப்பமாகவோ இருந்தால் தெளிவாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. மனது அமைதியான நிலையில் ஒருமைப்படுத்தப்பட்ட அந்த ஒருநிலைப்படுத்தப்பட்ட அந்த மனதுடன் அமைதியாக அமர்ந்து காற்று வீசுவதின் சத்தத்தை உங்களால் உணர முடிகிறது, கேட்க முடிகிறதுனா இறைவன் பேசுவதை உங்களால் உணர முடியும், கேட்க முடியும். அமைதியான ஆர் அமைதியான அன்பான சூழ்நிலையில் நாம் இருக்கின்றோம் என்றால் கண்டிப்பாக இறைவன் நமக்கு காட்சியளிப்பார். அவர் பேசுறது, அவர் செய்யறது, அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதையெல்லாம் நம்மால் உணர முடியும். இது சொல்லுவாங்க, இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அமைதியாக எந்திரிச்சு தியானத்தில் உட்காரும் போது உங்களுக்குள்ள நடக்கின்ற இயக்கங்களை எல்லாம் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல உங்களுக்குள்ள இருக்கின்ற இயக்கங்களை எல்லாம் நீங்கள் உணர்ந்து கொள்கிறீர்கள்னா இந்த பிரபஞ்ச இயக்கத்தையும் உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த பிரபஞ்ச இயக்கத்தை உணர்ந்து கொள்கிறீர்கள் என்றால், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இறைவனின் இருப்பையும் உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் அதில் உள்ள தாற்பயம். அப்போ நம்ம கடைபிடிக்க வேண்டியது பொறுமை, அமைதி அப்படிங்கிற அந்த விஷயம். எதையும் நிதானமாக தெளிந்த மனதுடன் நாம் பார்க்க வேண்டிய அந்த கண்ணோட்டத்தை நம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் மறந்துடாதீங்க நண்பர்களே. நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படிங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. சிவபெருமானை வழிபடுவதற்கு முன்னாடி என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க இருக்கோம். பெரும்பாலும் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே சிவனை வழிபடும் போது பயத்தோட வழிபடக்கூடாது. ஆக்கல், காத்தல், அழித்தல். அதில் அழித்தல் அப்படிங்கிற தொழிலை செய்யறது ருத்ரன். அதோட அம்சமாக கருதப்படுபவர் தான் சிவபெருமான்னு நம்ம நினைக்கும் போது அந்த பயத்தோட போய் அவரை என்னைக்குமே வழிபடக்கூடாது, நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதே போல வீண் ஆடம்பரங்கள் ஈஸ்வரன் என்றும் விரும்புவதில்லை. பட்டு வஸ்திரம் எடுத்து சாத்தணும், அதே போல அபிஷேகத்துக்கு நிறைய பொருள் வாங்கி தரணும், இப்படி இருந்தா தான் ஈஸ்வரன் வந்துட்டு நமக்கு அருள் தருவார் அப்படிங்கிற எண்ணம் எப்பொழுதும் நமது மனதில் இருக்கக்கூடாது. அவருக்கு அபிஷேகத்துக்கு தேவை நம்ம கொடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கொஞ்சமா வில்வத்தை கொடுங்க. உங்களால முடிஞ்சா அந்த அபிஷேகத்துக்கு தேவையான தண்ணீர்ல ஒரு லிட்டர் கொடுத்தா கூட போதுமானது நண்பர்களே. மிகைப்படுத்தவில்லை நான். ரொம்ப முக்கியமான விஷயம், இறைவனை அன்பால தான் வழிபடணும். அன்பே சிவம்னு சொல்லுவாங்க. எப்படி வழிபடணும்? அன்பால, தூய மனதோடு தான் நீங்கள் இறைவனை ஈசனை வழிபட வேண்டும். மனதில் அன்பு இல்லாமல் செய்யப்படுகின்ற எந்த பூஜைக்கும் பிரதிபலன் கிடைக்காது. அது எந்த கடவுளை நீங்கள் வழிபட்டாலும் சரி. அதிலும் குறிப்பாக சிவபெருமானிடம் அன்பு இல்லாமல் நாம் வழிபடும் போது நமதோட வழிபாடு அப்படிங்கிறது நிறைவு பெறாது அப்படிங்கிறத தெளிவா நினைச்சுக்குங்க. அதே போல எந்த இடத்துலையும் குழப்பத்தோடு போய் இறைவன் முன்னாடி நிற்கக்கூடாது. இறைவன் இந்த பிரச்சனையை எனக்கு தீர்த்து வைப்பார் அப்படிங்கிற முழு மனதோடு அங்க வேண்டுதலை வைக்கணுமே தவிர அறகுற மனசோட இறைவன்ட்ட போய் என்னைக்குமே நிற்கக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அடியார்களுக்கு செய்யப்படுகின்ற மரியாதை, அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற மரியாதை ரொம்பவே முக்கியமான விஷயம். சிவனடியார்களோ சிவபக்தர்களுக்கோ நீங்கள் செய்கின்ற சேவை அந்த மகேஸ்வரனுக்கே செய்ததாக கருதப்படும். அதுலேயும் ரொம்ப முக்கியம், உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு நீங்கள் உதவி செய்தாலே அது சிவபூஜைக்கு ஈடானது. அதுல எந்த மாற்று கருத்தும் நீங்க கொள்ள வேண்டாம். பிற உயிர்களை உங்களுக்கு இணையாக நினைக்கின்றீர்கள் அப்படிங்கும் போதே நீங்க சிவபெருமான வழிபாடு செய்யறீங்க அப்படிங்கறத அர்த்தம். ஏன்னா எல்லா உயிர்களுக்குள்ளும் எல்லா உயிராகவும் இருப்பவர் யார் அப்படின்னா சிவபெருமான் அப்படின்னு குறிப்பிடுவாங்க.
அப்ப சிவ வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு ரொம்ப தெளிவா இருக்க வேண்டிய விஷயங்கள் மன சுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பூரணமான அன்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல முழுமையான நம்பிக்கை அப்படிங்கிறது அதை விட மிகவும் முக்கியமான விஷயம். எல்லா உயிர்களின் மீதும் நமக்கு இணையான அன்பை வைத்தல் அப்படிங்கிறது தான் உண்மையான வழிபாடு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதை தவிர்த்து நான் அபிஷேகத்துக்கு வந்து பால் வாங்கிட்டு போகணும், நெய் வாங்கிட்டு போகணும், விதவிதமாக பூக்கள் வாங்கிட்டு போகணும், ஈஸ்வரனுக்கு வந்துட்டு வாசனையான மலர்கள் பிடிக்கும் அதை வாங்கிட்டு போகணும், வஸ்திரம் வாங்கிட்டு போகணும், அங்கே போய் அன்னதானம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. முழு மனசா அவர் முன்னாடி போய் நின்று முழுமையாக சரணடைந்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. அப்படி செய்யப்படுகின்ற வழிபாட்டுக்கு என்னைக்குமே வந்துட்டு பலன் இருக்கும், அதுல மாற்று கருத்து வேண்டாம். அப்ப இனிமேல் ஈஸ்வரன் கோயிலுக்கு போகும்போது எப்படி நீங்க போகணும்? முழுமையான மனதுடன் முழு நம்பிக்கையுடன் உள்ள போகணும். அதே போல இறைவனை முழுவதுமாக நம்பி சரணடைந்து வழிபாடு செய்தல் அப்படிங்கிறது மிகவும் உத்தமமான விஷயமா இருக்கும். நீங்க வேண்டதும் பலிக்கும், நல்லா தெரிஞ்சுக்கங்க. வீட்டில் தெய்வ நடமாட்டம் குறைவாக இருப்பதை எவ்வாறு உணர்ந்து கொள்வது அப்படிங்கிற இந்த பதிவை வந்துட்டு உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. எப்பவுமே இந்த பிரபஞ்சமே பார்த்தீங்கன்னா நேர்மறை எதிர்மறை ஆற்றல்களால் ஆனது. இதில் ஒரு இடத்துல நேர்மறை சக்தி அதிகமாக இருக்கிறது அப்படிங்கும்போது அந்த இடத்தில் தெய்வ ஆற்றலானது அதிகமாக இருப்பதை நம்மால் உணர முடியும். அதே எதிர்மறை ஆற்றல் அங்கு அதிகரிக்கிறது அப்படின்னா அந்த நேர்மறை ஆற்றல் குறைந்து காணப்படும். அதைத்தான் அந்த இடத்துல என்ன சொல்லுவோம்னா தெய்வ நடமாட்டம் குறைவாக இருப்பது அப்படின்ட்டு குறிப்பிடுறாங்களே தவிர தெய்வம் அனைத்து இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கும் அப்படிங்கிறத யாரும் மறுப்பதற்கில்லை. சரி, அப்படி உங்க வீட்டில் வந்து தெய்வ நடமாட்டம் குறைவாக இருக்கிறது, தெய்வ நடமாட்டம் வந்துட்டு இல்லை அப்படிங்கிறத சில காரணிகள் கொண்டு நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். அதை தான் இப்போ நம்ம வந்துட்டு பார்க்க இருக்கோம். அதில் முக்கியமானது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு செயல் செய்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த செயலில் தொடர்ந்து தடை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். அதாவது ஒரு சில தோல்விகள் அப்படிங்கிறது வேற விஷயம். அந்த வீட்டில் இருக்கவங்க எந்த காரியத்தை தொட்டாலும் தொடர்ந்து தோல்வி ஏற்படுது அப்படிங்கும் போது அந்த இடத்துல அந்த நேர்மறை சக்தியோட ஆதிக்கம் இல்லாமல் போகிவிட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மன குழப்பத்திலேயே எப்பவுமே இருப்பாங்க. ஒரு தெளிவான முடிவு அப்படிங்கிறது வீட்டில் உள்ளவர்களால் எடுக்க முடியாது. மனசஞ்சலம், மனக்குழப்பம் அப்படிங்கிறது தொடர்ந்து இருப்பதன் மூலமாக அவர்களுக்கு பல பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அப்படிங்கும் போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். வீட்டில் இருக்க நேரங்களில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கும் போது குடும்பத்தில் வந்துட்டு அமைதி இருக்காது, பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். தொழில், வியாபாரம் இந்த மாதிரி எந்த விதமான விஷயங்களாக இருந்தாலும் பெருத்த நஷ்டமோ அல்லது வேலையில் பிரச்சனைகளோ உண்டாகி கொண்டே இருக்கிறது அப்படிங்கும் போது நம்ம வீட்டில் வந்துட்டு நேர்மறை சக்திகளை அதிகரித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஒரு சில பிரச்சனைகள் வருதுன்னா பிரச்சனை இல்லை, தொடர்ந்து பிரச்சனைகள் வருதுன்னா ஒன்று கிரகத்தோட காரணமாக இருக்கலாம், இல்லை நம்ம வீட்டில் வந்துட்டு அந்த நேர்மறை சக்திகளோட ஆற்றல் குறைந்திருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம்.
அதே போல் எப்பவுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தவங்களாக தான் இருப்பாங்க. திடீர்னு மற்றவங்க மேலே பாசம் காட்ட முடியாது, ஒரு மாதிரி எரிச்சலான எண்ணமானது உண்டாகும். பிறரை பார்த்தால் கோபமானது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. காரணமே இல்லாமல் கோபப்படுகிறார்கள், காரணமே இல்லாமல் கவலைப்படுகிறார்கள். அப்படிங்கும் போது அவங்க தங்கியிருக்க அந்த வீட்டில் வந்து நேர்மறை ஆற்றலானது குறைவாக இருப்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். ரொம்ப முக்கியமான விஷயம், ஞாபகத்திறன் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். எதை எங்கே வச்சோன்னு கூட சில நேரத்தில் தெரியாது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நான் எப் ஏன் அப்படி செயல்பட்டேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க சில பேரெல்லாம். அந்த காலகட்டத்தில் ஏதாச்சும் பிரச்சனை நடந்திருக்கும், அப்போ அவங்களோட நினைவு அப்படிங்கிறது அந்த இடத்துல இருந்திருக்காது. ரொம்ப மந்தமான ஞாபகம், மந்தமான நினைவுகள் தான் அவர்களிடம் இருந்திருக்குமே தவிர ஒரு சுறுசுறுப்பான ஒரு எண்ணமோ புத்துணர்ச்சியான எண்ணமோ அவர்களிடம் இருந்திருக்காது. அந்த மாதிரி காலகட்டங்களில் வீட்டில் நேர்மறை சக்திகள் குறைந்து காணப்பட்டிருப்பதை நம்மால் உணர முடியும். அதே போல திடீர்னு வீட்டில் பார்த்தீங்கன்னா துர்நாற்றம் வீச ஆரம்பிக்கும். எப்பவுமே ஒரு ரம்யமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல திடீர்னு ஒரு துர்நாற்றம் வீசுகிறது அப்படிங்கும்போது வீட்டில் எதிர்மறை சக்திகளோட ஆதிக்கம் சற்று அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். அடிக்கடி மருத்துவ செலவு வைக்கும். இது கிரகங்களோட பாதிப்பாலும் இருக்கலாம். இன்னொரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த எதிர்மறை சக்திகள் வீட்டில் அதிகரிக்க அதிகரிக்க சின்ன சின்ன உடல் உபாதைகள் அது பெரிய அளவிற்கு வந்துட்டு பெறுவது, இது மாதிரியான பிரச்சனைகள் ஒரு வீட்டில் தொடர்ந்து ஏற்படுகிறது என்றால், ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா கண்ணூர் பாதிப்பு அதிகமாக இருக்கலாம், அல்லது இந்த மாதிரி எதிர்மறை சக்திகளின் ஆற்றல் அங்கு அதிகரித்து காணப்படலாம். அப்போல்லாம் நம்ம கொஞ்சம் தெளிவான முடிவை எடுத்து வீட்டில் நேர்மறை சக்திகளை அதிகரிப்பதற்காக சில வேலைகளை செய்தாக வேண்டும். சம்பந்தமில்லாமல் உங்களுக்கு பிரச்சனைகள் தேடி வருகிறது அப்படிங்கும் போதே சுதாரிச்சுக்கணும். சரி, இப்போ இத்தனை பிரச்சனை இருக்கு இல்லையா, இதுல இருந்தெல்லாம் மீண்டு நம்ம வீட்டில் வந்துட்டு நேர்மறை ஆற்றல், அதாவது தெய்வ சக்தியானது அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சா நம்ம சில விஷயத்தை செய்யும் போது நம்மால பண்ணிக்க முடியும். அதுல முதலாவதா சொல்வது வீட்டில் இருப்பவர்களை எல்லாருமே, ஏன்னா கஷ்டம்னு வந்துட்டா வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் அதுக்கு பொறுப்பு உண்டு. அதனால வீட்டில் இருக்க எல்லாருமே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நெய் தீபத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்றுங்கள். அனைவரும் சேர்ந்து அந்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்கள். ரொம்ப முக்கியம். தேவாரம், திருவாசகம், திருமந்திரம் போன்ற பாடல்களை வந்துட்டு அந்த நேரத்தில் படிப்பது நல்ல ஒரு அதிர்வுகளை வீட்டில் உண்டாக்கும். அந்த நேரத்தில் தான் படிக்கணுமா, கொஞ்சம் மா நேரம் மாற்றி படிக்கலாமா அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் இறைவனின் நாமத்தையோ அல்லது தேவாரம், திருவாசகம், திருமந்திரம் அல்லது ஆழ்வார்கள் பாடிய பாசுரம் இந்த மாதிரியான பாடல்களை பாடுவதன் மூலமாக நீங்களே வீட்டில் ஒரு நல்ல அதிர்வை உண்டாக்கி கொள்ள முடியும். அதில் எந்த மாற்று கருத்தும் கொள்ளாதீர்கள். அதே போல் வீட்டை அடிக்கடி வந்துட்டு சுத்தம் செய்யணும். கல்லுப்பு போட்டு தண்ணியில் கலந்து அதுக்கப்புறமா துடைத்து விடுவது இந்த துர்நாற்றத்தை போக்கும். அதே போல் வீட்டில் எதிர்மறை சக்திகளின் ஆற்றலை குறைக்க வல்லது அப்படிங்கிறத மறந்து விட வேண்டாம் நண்பர்களே. என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும், வீட்டில் நேர்மறை சக்திகள் குறைவாக இருந்தாலும் நம்மோட மனோதிடம் அப்படிங்கிறது, நம்ம மனதில் வந்துட்டு தெய்வத்தோட அந்த இருப்பு அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும் பொழுது நம்ம எந்த ஆற்றல்களும் எதுவும் செய்ய முடியாது.
நேர்மறை சக்திகள் அப்படிங்கிறது தெய்வ சக்தியை நம்ம குறிப்பிடுறது. அந்த சக்தி எப்பொழுதுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பக்கபலமாகவும் நம்முடைய வெற்றிக்கு காரணமாகவும் எப்பொழுதுமே இருந்து வருகிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கொள்ள தேவையில்லை நண்பர்களே.
காலை எழுந்தவுடன் ஒரு சில விஷயங்களை செய்வதின் மூலமாக அந்த நாளானது ரொம்ப அற்புதமானதாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். அப்படி நாம் என்ன காரியங்களையெல்லாம் காலையில் எழுந்தவுடன் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் ரொம்ப சுருக்கமாக பார்க்க இருக்கின்றோம். பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. காலையில் எழும்புறது அப்படிங்கிறதே ரொம்ப கஷ்டமான செயலாகிவிட்டது இன்றைய தினத்தில். அலாரம் வைத்து அந்த அலாரம் அடித்தால்தான் அதனை கேட்டு எழுந்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு ஆகிவிட்டோம். அப்படி இருத்தல் கூடாது. அலாரம் இருக்கிறது இல்லை அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டி இரவு சற்று முன்னரே தூங்க சென்றோமேயானால் காலையில் வெகு சீக்கிரமாக விழிப்பு வந்துவிடும். அதுவும் ஒரு மூணரையிலிருந்து ஒரு ஐந்தரைக்குள்ளே வந்து எழுந்திருக்கிறது அப்படிங்கிறது, அந்த பிரம்ம முகூர்த்த விழிப்பு அப்படிங்கிறது உடலுக்கு ஆரோக்கியத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். காலையில் படுக்கையை விட்டு எழுந்திருக்கிறோம் அப்படிங்கும் போது வலதுபுறமாக ஒஞ்சரிச்சு படுத்து அதன் பின்னர் எழுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் கட்டிலிருந்து நீங்கள் கீழே இறங்குறீங்க அப்படிங்கும் போது முழுவதுமாக காலை நிலத்திலே ஊன்றாமல் முதலில் பூமாதேவியை தொட்டு கண்ணில் ஒத்திக்கொண்டு பின்னர் பெருவிரலை மட்டும் நிலத்தில் ஊன்றி அதன் பின்னர் முழு காலையும் நிலத்தில் ஊன்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான விஷயம். காலையில் எழும் பொழுது நல்ல இரண்டு கைகளையும் தேய்த்து நல்ல வெப்பம் வரும் அல்லவா, நல்ல உஷ்ணம் அந்த கைகளிலே நம்மால் உணரப்பட முடியும். அந்த உஷ்ணம் ஏற்பட்ட பிறகு அதை கண்களிலே ஒற்றிக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அது உடல் இயக்கத்தை முழுமையும் சீராக்கக்கூடிய தன்மையுடையதாக இருக்கும். ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்க வைக்கும் அது. அதே போல காலையில் எழும்போதே அப்படியே ஒரு ஒரு மிதமா ஒரு நல்ல மனதிற்கு ரம்யமான இறைப்பாடலையோ அல்லது மந்திரங்களையோ கூறிக்கொண்டு எழும்புவது அப்படிங்கிறது அந்த நாளை ரொம்ப அற்புதமான நாளாக மாற்றும் என்றால் அதில் எந்த சந்தேகமும் கொள்ள வேண்டாம். காலை கண் விழிப்பது அப்படிங்கிறதே கிட்டத்தட்ட இன்னொரு பிறவி போல தான். அதனால் காலையில் எழுகிறோம் அப்படிங்கும்போது இறைவனுக்கு நன்றி செலுத்திவிட்டு பின்னர் செய்ய வேண்டிய தினசரி கடமைகளை எல்லாம் நிறைவு செய்து குளித்த பின்னர் மறக்காமல் ஒரு ஐந்து நிமிடம் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள். இந்த நாளை கொடுத்ததற்காக ஒரு ஐந்து நிமிடம் thiyanam செய்யலாம். இப்படி செய்யும் போது அது நாளானது அற்புதமான நாளாக கண்டிப்பாக மாறும் என்றால் அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை.
காலையில் எந்திரிக்கிறோங்கும் போதே அது எனக்கான நாள் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் புத்துணர்ச்சியோடு எழுந்து எழுந்திருக்கும் போது கண்டிப்பாக அது உங்களுக்கான நாளாக மட்டும்தான் இருக்கும். நிறைய நாள் நம்மளுக்கே அனுபவம் இருந்திருக்கும். காலைல எந்திரிச்சதுமே ஏன்டா எந்திரிச்சோம், இந்த நாள் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி எண்ணம், இது கொஞ்சம் பயமாக இருக்குது இன்றைக்கி நாளை நினச்சா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா அந்த நாள் நமக்கானதாக எப்பொழுதுமே இருந்திருக்காது. கண்டிப்பாக யோசிச்சு பாருங்கள். எந்திரிக்கும் போதே ஒரு புத்துணர்ச்சியுடன் ஆற்றலுடன் எழுந்திருந்திருப்போம். அதற்கு தக்கவாறு நாம் செயல்பட்டு இருந்திருப்போம். அந்த நாளானது நமக்கானதாக மாறி இருக்கும். அதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன். அதெல்லாம் நாமவே மாற்றிக்கொள்ளவும் முடியும். காலைல எந்திரிக்கும் போதே அந்த ஒரு மன திருப்தியோட இன்றைய நாளை கொடுத்த இறைவனுக்கு நன்றி அப்படின்னு நன்றி செலுத்திவிட்டு எழுந்திருக்கும் பொழுது கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மேன்மையை உண்டாக்கக்கூடிய நாளாக அது மாறும் என்றால் அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. காலை கண் விழிப்பதும் மங்களகரமான பொருட்களிலோ மங்களகரமான நிகழ்வுகளிலோ நம் கண்ணை விழித்து பார்க்கிறோம் அப்படின்னா அது இன்னும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். நண்பர்களே, முடிஞ்சால் அதை பின்பற்றி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையானது வளமானதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.